தான் எடுக்க வந்திருக்கீங்களா? Okay, okay, okay. Nesamani அப்பா, நிசா உங்கள் அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டேன், வேறு அம்மா ரெடி பண்ணுறேன். அப்பா, அம்மா மேலே இருந்தால் இங்கே பார்த்துக்கிட்டே தான்ப்பா இருக்காங்க. கார்த்தி தம்பி சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன பண்ணுறீங்க? கோவில்பட்டியில் திருவிழாவா? ஆமாம் தம்பி, இன்னைக்கு கொடியேற்றிருக்காங்க பார்த்தீங்களா? லைவ் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள் வீடியோவில். கைலாசநாதர் கோயிலில் இன்னைக்கு திருவிழா, கொடியேற்றிருக்காங்கப்பா. இதுலேருந்து 10 நாள் திருவிழா, சூப்பராக இருக்கும். தெரியும்ல உங்களுக்கு, பக்கம் தானே நீங்கள்? ஓகேப்பா, ஓகேப்பா. நேசமணி அப்பா, அம்மாவை கூப்பிடுங்க. மணி இப்போதான் 9 ஆகுதா? நோ, போத்தி சூப்பர் மார்க்கெட்டா? ஓ, வெஜிடபிள் வாங்க வந்திருக்கேன் சிஸ்டர் அப்படின்றாங்க. Okay brother, okay okay okay. நான் போத்தீஸ்னதுமே ஆமாம், அப்போ எல்லாமே தான் உள்ளே வச்சுருக்காங்களே. Okay okay brother, okay. நான் கூட ட்ரெஸ் எடுக்க போயிருக்கீங்களோ என்னவோ நினச்சேன். Okay brother, okay. அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ காய்கறியெல்லாம்? மணி சகுந்தலா ஹாய் சொல்கிறாங்க. வாங்க, இனிய இரவு வணக்கம். மணியா சகுந்தலாவா, பிரதரா சிஸ்டரா, கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். Mariyappan brother, yes, cheap rates. ஓ, அங்கே ரேட் கம்மியாக இருக்குமோ? Okay okay brother, okay okay.
டிஃபன் ஆச்சா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டேன். இட்லி சுண்டக்காய் போட்டு இன்னைக்கு புளிக்குழம்பு, சுண்டைக்காய் கறி சுண்டக்காய் போட்டு புளிக்குழம்பு சாப்பிட்டேன். அதே சாப்பிட்டேன் பிரதர். மாரியப்பன் பிரதர், ஒரு 5 மினிட்ஸு, ஒரு கால் ஒன்று வருது, சித்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கட் பண்ணிட்டு கூப்பிட்றேன். எல்லாருமே அப்படியே லைவுக்கு வாங்க, ஓகேங்களா? அப்பா கட் பண்ணிட்டு கொஞ்சம் கூப்பிட்றேங்கப்பா. நேசமணி அப்பா, ராதாகிருஷ்ணன் அப்பா, இதயம் பிரதர், எல்லாருமே கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நான் கட் பண்ணிவிட்டு நான் திருப்பி கூப்பிட்றேன். திருப்பி லைவ் போடுறேன்.